சார், எனக்கு இன்னைக்கு டவுட் சார்.
சொல்லுங்கள் சார்.
பஸ்ஸில், காரில், ட்ரக்கில் இன்னைக்கு நிறைய ஆக்சிடெண்ட் ஆகுது.
ம் ம் ம்
காரணம் பிரேக் ஃபெயிலியர் ஆகுது. நிறைய கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்
பர்டிகுலராக ஹில்ஸில் நிறைய ஆக்சிடென்ட் நடந்துகிட்ருக்கு. மலையில் ஏறும்போது இல்லை, ஹில்ஸில் இறங்கும்போது பிரேக் ஃபெயிலியர் ஆகி நிறைய ஆக்சிடெண்ட்டை பார்த்துருக்கோம்.
ம்
டிவியில், யூடியூப்பில், வாட்ஸ்அப்பில் பார்த்துருக்குறோம்.
ம் ம் ம்
பிரேக் ஃபெயிலியர் ஏன் உருவாகுது, எதனால் வருது? அப்படி பிரேக் ஃபெயிலியர் வந்த உடனே நம்மளுடைய வாகனத்தை நிறுத்த முடியுமா? அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இதை பற்றி உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கலான் இருக்கு.
கண்டிப்பாக. அதாவது இந்த பிரேக் ஃபெயிலியர் அப்படிங்கிற இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைஃப் சேவிங் சம்மந்தப்பட்ட ஒரு கேள்வி தான்.
ம்
ஏன்னா ஒன்ஸ் வந்து பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாலே அடுத்து வரக்கூடிய முதல் பத்து வினாடிகள் டென் செகண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையை அது தீர்மானிக்கும்.
ம் ம் ம்
சரியான முடிவு எடுக்கலை அப்படின்னா நாம் மட்டுமல்ல, நம்ம கூட பயணிக்கிறாங்கல்ல அவங்களையும் பார்த்தீங்கன்னா விபத்துக்கு உள்ளாக்கி டெத்து கூட ஏற்படலாம்.
ம் ம்
அப்படிங்கிறனால இந்த பிரேக் ஃபெயிலியர் அப்படிங்கிறது வந்து கரெக்டாக நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும், எதனால் வருதுன்னு தெரிஞ்சுக்கணும், வந்தால் நிறுத்த முடியுமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிடணும்.
ம்
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கேட்டது ஹில்ஸில், பர்டிகுலராக ஹில்ஸில் தான் ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்க.
ஆமாம்.
அது ஏறும்போது கிடையாது, இறங்கும்போது தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு சொன்னீங்க. அது உண்மைதான், ரைட்.
ம்
இன்றைக்கி வந்து ஒரு சமமாக இருக்கக்கூடிய ஒரு லாங் ஹைவே இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஃபோர் லைன் ஹைவே அல்லது சிக்ஸ் லைன் ஹைவேலலாம் இது பெரும்பாலும் நடக்காது.
ம்
அதிகமாக நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இந்த ஹில்ஸ்லேருந்து இறங்கும் பொழுது தான்.
ம்
இதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா டிரைவிங் ஸ்கில் சரியில்லாமல் தான் அதிகபட்சமாக நான் சொல்கிறேன்.
ம்
அந்த டிரைவிங் வந்து சரியாக தெரியாமல் தான் இந்த விபத்துகள் நடைபெறுகிறது.
ம்
சும்மா ஒரு ஒன் பர்சன்டேஜ் இல்லை டூ பர்சன்டேஜ் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் எரர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ பழைய வண்டிகளாக இருக்கலாம், அதில் வந்து சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருந்திருக்கலாம், அல்லது ஒரு பிரேக் பேடை வந்து அவங்க சரியாக மாற்றாமல் இருந்திருக்கலாம்.
ம் ம்
இப்படி ஏதாவது ரொம்ப ரேராக நடக்கக்கூடியது அந்த மாதிரி நடக்கலாம். ஆனால் ஒரு புது வண்டி புதுசாக எடுத்துகிட்டு போகக்கூடிய இன்னைக்கு லேட்டஸ்ட்டாக வந்த கார்களில் கூட இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? டிரைவிங் ஸ்கில் சரியில்லை, உண்மைதானே?
நிச்சயமா.
டிரைவிங் ஸ்கில் சரியில்லாதது தான் இந்த மாதிரி விபத்துகளுக்கு காரணம்.
ம் ம்
அப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்போ ஏன் முதல்ல உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதை எப்படி நிறுத்தலாம் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம்.
நிச்சயமா.
நீங்கள் ஹில்ஸில் ஏறும் பொழுதும் சரி இறங்கும் பொழுதும் சரி மேனுவல் காராக இருந்தால் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இதை தாண்டி நீங்கள் போகவே கூடாது.
ம் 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 ஓ.
உங்கள் காரில் ஆறு கியர் இருந்தாலும் சரி அஞ்சு கியர் இருந்தாலும் சரி நீங்கள் மூணு கியரை தாண்டி போகவே கூடாது.
ம் ம் ம்
அது ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் சரி.
ம்
மேலேருந்து கீழே இறங்கும் பொழுது என்ன பண்ணணும்?
ம்
ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு அந்த கியரில் தான் இறங்கணும்.
ம் ம்
அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா ஹை கியரில் இறங்குவாங்க.
ஓ.
ஃப்ரீயாக இருக்குது, ரோடு ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இறக்கமாக தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது கியர்லையும் நாலாவது கியர்லையும் இறங்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இறங்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அப்படியே வந்து ஒரு ஃபிஃப்த்து கியரில் இறங்குறாங்கன்னு வைப்போமே, ஒரு ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் ஸ்பீடாக இறங்கும் பொழுது திடீர்னு ஒரு இடத்துல ஒரு வளைவு வரும்.
ம்.
அந்த வளைவில் வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, பிரேக் அப்ளை பண்ணிகிட்டே இறங்குவாங்க.
ஆமா, பார்த்துருக்கோம்.
நல்லா புரிஞ்சுங்க, பிரேக் அப்ளை பண்ணிகிட்டே இறங்குவாங்க. ஸோ அந்த திருப்பி விட்டு பிரேக்கை விடுவாங்க. இந்த பிரேக் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, வண்டியுடைய மொத்த எடையும், ஒரு வண்டி வந்து ஒரு ஒரு டன் எடை, ஒரு கார் எடுத்துக்கும், ஒரு ஒரு டன் எடை இருக்குது அப்படின்னா உள்ள பேசஞ்சர்ஸ் இருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்கிறோம், அது இறங்கும் பொழுது ஃப்ரண்ட் ஃபோர்ஸ் அதிகமாக இருக்கும். பிரேக் அடிக்கும் பொழுது அந்த பிரேக்குக்கு அதிக அழுத்தம் ஏற்படும் இல்லையா?
ஓ! ம்.
அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒன்று, இரண்டு அல்லது மூன்றாவது கியர்ல மட்டும்தான் நம்ம போய்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன நடக்கும், அந்த என்ஜினும் பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்காக செயல்படும்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் வந்து இப்போ ஒரு இறக்கத்தில் போறீங்கன்னு வைங்களேன், ஃபர்ஸ்ட் கியர்லேயே போயிட்டு நீங்கள் ஆக்சிலேட்டரே பண்ண வேண்டாம், வண்டி என்ன நடக்கும், மெதுவாக போகும், அது போகாது.
ம். மெதுவா.
ஆனால் என்ஜினுடைய ஆர்பிஎம் வந்து மேலே ஏறிக்கிட்டே இருக்கும், ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும், ஆனால் வண்டி போகாது.
ம்.
அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிடணும், அந்த என்ஜின் வந்து ஒரு பிரேக்காக செயல்படுகிறது,
செயல்படுது.
என்ஜினும் ஒரு பிரேக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஒரு செகண்ட் கியர்ல போறீங்கன்னு வைங்களேன், வண்டி வேகமாலாம் போகாது.
ம்.
நீங்க என்ன நீங்க ஆக்சிலேட்டர் கொடுத்தா மட்டும்தான் போகுமே தவிர ஆக்சிலேட்டர் கொடுக்கலன்னா அது ரொம்ப இறக்கமா இருந்தா கூட அது மெதுவாகத்தான் போகும்.
ம்.
அந்த இடத்துல நீங்க பிரேக் அப்ளை பண்ணும் பொழுது பிரேக்குக்கு அதிக அழுத்தம் தேவைப்படாது, பிரேக்குக்கு அதிக வேலை கிடையாது.
ம். ம்.
ரைட்டா?
நிச்சயமா.
இப்ப என்ன தப்பு நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹை கியர்ல இருக்கும் பொழுது, அஞ்சாவது கியர் நாலாவது கியர்ல இருக்கும் பொழுது வண்டி வந்து ஃப்ரீயா போயிட்டு இருக்கும்.
ம். ம்.
ஸ்பீடா போயிட்டு இருக்கும் பொழுது அந்த என்ஜினுடைய பிரேக்கிங் அப்படிங்கிறது பெரிய அளவில் அது இருக்காது.
ஆமா.
ஏன்னா அது ஸ்பீடு கியர் இல்லையா?
ஆமா.
அப்படிங்கும்போது என்ஜினோட பிரேக்கிங் இல்லாத போது நீங்க பிரேக் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா அந்த பிரேக்ல வந்து அதிக அழுத்தம் ஏற்பட்டு ஹீட்டாக ஆரம்பிச்சிரும்.
ஓ!
பிரேக்கோட மொத்த சிஸ்டமும் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே பிரேக் பேட் இருக்கும், ஃப்ரண்ட்ல வந்து பிரேக் பேட் இருக்குல்ல, பிரேக் பேட் இருக்கு, அதுல வந்து ரோட்டார் இருக்கு.
ம். ஆமா. ம்.
இந்த ரோட்டாரோட அந்த பிரேக் வந்து பிடிக்கும் பொழுது அதிகமாக ஹீட் ஆகி பழுத்து போகும்.
ஓ!
நீங்க டக்குன்னு இறங்கி பார்த்தீங்கன்னா செவந்து போயிருக்கும். அந்த அளவுக்கு ஹீட் ஆகி உள்ள இருக்கக்கூடிய பிரேக் ஆயில் இருக்குல்லையா, அது கொதிக்க ஆரம்பிச்சிரும்.
ம். ம்.
ஓகே, அப்போ ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா பிரேக் பேடு, அந்த ரோட்டார், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக் சப்ளை இருக்குல்ல, ஆயில் சப்ளை இருக்கு இல்லையா, பிரேக்கில் அது ஆயிலில் ஃப்ளூயிட்னு சொல்லுவோம் அதை.
ம். சப்ளை. ம்.
ஸோ அது பார்த்தீங்கன்னா கொதிச்ச உடனே அந்த பிரேக் கேலிப்பர்ஸ் கரெக்டாக வேலை செய்யாது.
ம்.
அதே மாதிரி நீங்கள் இது அதிகமாக ஹீட் ஆன உடனே, பிரேக் பேட் அதிகமாக ஹீட் ஆகி ரோட்டாரும் வந்து ஹீட் ஆன உடனே, டிஸ்க்னு சொல்கிறோம்ல, அது ஹீட் ஆன உடனே ரெண்டுக்குமான ஃப்ரிக்ஷன் இருக்குல்ல, அந்த ஃப்ரிக்ஷன் வந்து சரியாக பிடிக்காம, அதாவது அந்த உராய்வுத்தன்மை கரெக்டாக இல்லாமல் ரெண்டும் சூடாகி நைஸாக மாறி பிரேக் பிடிக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் பிடிக்காது.
ம். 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 ஓ!
பிரேக் ஃபெயிலியர் ஆகும்போது ஒட்டு மொத்தமாக எல்லா பிரேக்கும் ஒரே டைமில் ஃபெயிலியர் ஆகாது.
ம். ஓ! அப்படியா?
இப்போ நாலு இருக்குது, ஃப்ரண்டில் ரெண்டு பேக்கில் ரெண்டு இருக்குல்ல, நாலும் வந்து ஒரே டைமில் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ஆ. ஆமா. நிச்சயமா இருக்கும்.
ஆமாம், அப்படி ஆகாது.
ம். ம்.
ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் ஆகுறது முன்னாடி தான் ஆகும்.
முன்னாடி ரெண்டு ஃபைவ்.
முன்னாடி ரெண்டு தான் ஃபெயிலியர் ஆகும்.
ம்.
ஏன் அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன், வண்டி கீழே இறங்கும் பொழுது அதோடைய ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்டில் தான் அதிகமாக இருக்கும்.
ம். அதோட அழுத்தம். ம்.
அப்படிங்கும் பொழுது ஃப்ரண்ட் பிரேக்குக்கு அதிக வேலை இருக்கும்.
ம். ம்.
நம்ம பைக்கில் பார்த்துருப்போம், பைக்கில் வந்து ஃப்ரண்ட் பிரேக் இல்லைன்னு வைங்க.
ஆமா.
இப்போ நம்ம ஒரு பல்சர் ஓட்டிகிட்டு இருக்கோம், ஃப்ரண்ட் பிரேக் இல்லை, பேக் பிரேக் மட்டும் அடிச்சு பாருங்க, வண்டி வந்து கரெக்டாக போய் நிற்காது.
ம். ம். நிக்காது. ஆமா.
நம்ம எய்ம் பண்ண இடத்துல போய் நிற்காது.
நிக்காது. ரெண்டையும் ஒரே டைம்ல பண்ணாது.
இன்றைக்கி வரக்கூடிய நம்ம ஸ்கூட்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, ஆக்டிவாலாம் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் லெஃப்ட் பிரேக்கை, அதாவது பின்னாடி பிரேக்கை பிடிச்சிங்கன்னா முன்னாடி பிரேக்கும் சேர்ந்து பிடிக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க, காம்பி பிரேக்குன்னு போட்டிருப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
ஏன் அப்படின்னா அந்த ஃப்ரெண்டும் சேர்த்து பிடிச்சாதான் அது கரெக்டாக நிற்கும் அப்படிங்கிறனால.
ஏன்? நிக்கும். ம்.
அப்போது ஒரு காராக இருந்தாலும் சரி, ஒரு பஸ்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு ட்ரக்காக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாலே பின்னாடி பிரேக்கால அந்த வாகனத்தை நிறுத்துற சக்தி கிடையாது.
ம். முடியாது அப்போ.
ரொம்ப கஷ்டம் அது.
ம்.
அதாவது நிற்கும், நீங்க நினைச்ச இடத்துல நிற்காது, அது இழுத்து போகும். அந்த ஃப்ரண்ட் பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆன கொஞ்ச நேரத்திலேயே பின்னாடி நீங்க பிரேக் அடிப்பீங்கல்ல, பின்னாடி மட்டும்தான் வேலை செய்யும்.
ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா சில வினாடிகள் அல்லது சில நிமிஷங்கள் வரைக்கும் நிகழலாம்.
ம். ம்.
அதுவும் டோட்டலாகவே அது நிற்க முடியாமல் போயிடும்.
நிக்க முடியாம போயிரும்.
இப்போ பிரேக்கை நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க, பிரேக் நிற்காது வண்டி.
நிக்காது.
ஐயோ என் பிரேக் நிற்கல, என்ன செய்யன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பதட்டத்தில் கொண்டு என்ன பண்ணிடுவாங்க, வளைவுகளில் கொடைக்கானல், ஊட்டி, வால்பாறை இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே பார்த்தீங்க அப்படின்னா டேர்னிங்ஸ்லாம் வரும்.
பதட்டத்துல. ம். ம். ஆமா.
இவங்க எப்படி திருப்பேன்னு தெரியாமல் ஒன்று வண்டிக்கு பின்னாடி தான் ட்ரக்கு பின்னாடி கொண்டு கொடுத்துருவாங்க, இல்லை அப்படின்னா நேராக கொண்டு போய் மலையில் உருட்டிடுவாங்க வண்டியை.
ஓ! இதனால ஆக்சிடென்ட் நடக்கு.
இப்போ என்ன ஆயிடுது, பிரேக் ஃபெயிலியர். இவங்க என்ன நினைக்கிறாங்க, பிரேக் ஃபெயிலியர் அப்படின்னா ஏதோ பிரேக்கோட பார்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, இல்லை பிரேக்கோட பேடு வந்து உங்களுக்கு உடஞ்சிருச்சு, இல்லை தேஞ்சிருச்சு, இப்படி ஏதோ ஒன்று நடந்திருக்கு அப்படின்னு இவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க.
தேஞ்சிருச்சு.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா பிரேக்கோட எந்த சிஸ்டமும் அதில் டேமேஜ் ஆகிருக்காது.
ஆ.
நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, எல்லாமே அப்படிதான் இருக்கும்.
ஓகே. ஆ.
பிரேக் பேடு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பழுத்து போய் ஹீட்டாக இருக்கும், எல்லாமே அப்படிதான் இருக்கும், ஒன்றுமே உடஞ்செல்லாம் போயிருக்காது.
அந்த ஹீட்டு. ம்.
என்ன நடந்திருக்கும், அதிக ஹீட்டில் அந்த உள்ள ஃப்ளூயிட் வந்து கொதிக்க ஆரம்பித்த உடனே அந்த ஃபங்க்ஷனிங், பிரேக் ஃபங்க்ஷனிங் வந்து ஒழுங்காக இருக்காது.
ஆ.
நம்ம பிரேக் பெடல் அப்ளை பண்ணுறோம், அப்ளை பண்ண உடனே அது பன்மடங்கு ஃபோர்ஸாக மாறி தான் பிரேக் பூஸ்டர் மூலமாக பன்மடங்கு போய் தான் அந்த பிரேக் எல்லா இடத்துலையுமே பிடிக்குது.
ம். ம். க பிடிக்குது.
அப்படிங்கும் பொழுது அது அந்த ஃப்ளூயிட் தான் அந்த வேலையை பார்க்கும். இது இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதோடைய சரியான வேலையை அது செய்யாமல் பிரேக் பிடிக்காம போயிடும்.
ம். ஓ! இதனால நடக்குது.
இப்படித்தான் பிரேக் ஃபெயிலியர் ஆகுது.
ம்.
ஒரு பஸ்ஸில், ட்ரக்கில், காரில், ஈவன் டூ வீலரில் கூட நீங்கள் பிரேக் அப்படி பிடிச்சிக்கிட்டே போனீங்க அப்படின்னா பிரேக் ஃபெயிலியர் கன்ஃபார்ம்.
ம். ம். ம்.
சரி சார், இப்போ நம்ம ஹில்ஸில் இறங்கும்போது நீங்கள் சொன்னீங்க ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டில் தான் யூஸ் பண்ணணும்னு.
ம் ம்
இப்போ சில பேர் பெட்ரோலை சேவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நியூட்ரலில் போட்டுட்டுலாம் வராங்க.
ஆ கரெக்ட்.
ஆ இப்போ நீங்கள் நாலு அஞ்சில் போனால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும், வண்டி அழுத்தமாக இருக்கும்னு சொன்னீங்க.
ம் ம்
இப்போ நியூட்ரலில் போட்டாலும் அப்படி தான் இருக்குன்னு இப்போ நீங்கள் சொல்ல போய் தெரியுது.
ஆ
ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா பெட்ரோல் சேவிங் ஆகும் எனக்கு நியூட்ரலில் போட்டு.
கரெக்ட்.
ஏன்னா மேனுவல் காரில் நீங்கள் சொன்னீங்க கிளச்சுக்கு தான் அதிக வேலை. இப்போ நான் நியூட்ரல் போட்டேன்னா பிரேக்கை மட்டும் அப்பப்போ கொடுத்து கொடுத்து ஓட்டலாம் அப்படி கூட நினச்சிட்டு இருக்காங்க.
ம் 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 ஆ
இது எப்படி சார்?
இப்போ உங்கள் கேள்வியிலே பதில் இருக்கா? அதாவது நீங்கள் வந்து கிளச் அதிகமாக பிரேக் அமுக்கிட்டே போகலாம் அப்படின்னு சொல்கிறீங்கல்ல, இங்கே தான் தப்பே நடக்குது.
எப்படி சார்? ஆமாம். ஓ.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த நியூட்ரல் போட்டு போகிறது காரணமே அவங்க ஃபியூயல் சேவ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது நூறு சதவீதம் இல்லை, அது இரநூறு சதவீதம் ராங், தப்பு அது.
எப்படி தப்புன்னு சொல்கிறீங்க?
இப்போ நியூட்ரலில் நீங்கள் போகும் பொழுது என்ஜின் வந்து ஒரு ஐடியில் ஓடிட்டு இருக்கும், கரெக்டாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஆர்பிஎம்ல அது ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஆ. ஆ, ரன்னிங் ரன்னிங்கில் இருக்கும்.
அதுக்கு தேவையான ஃபியூயல் மட்டும்தான் அது எடுத்துகிட்டு இருக்கும், கரெக்டா?
ஓ. சரி.
இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓகே நம்ம வந்து நியூட்ரல் போட்டுட்டா என்ஜின் வந்து அந்த ஃபியூலை மட்டும்தானே எடுக்கும், அந்த எயிட் ஆர்பிஎம் மட்டும்தானே எடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஆர்பிஎம் அதிகமாச்சு அப்படி நம்ம கியரில் போட்டிருந்தா ஆர்பிஎம் அதிகமாகி ஃபியூல் அதிகமாக எடுக்கும்னு நினைக்கிறாங்க.
சரி, ஆமாம்.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் ஆக்சிலரேட்டர் பண்ணால் மட்டும்தான் பொதுவாக ஃபியூயல் அது எடுக்கும்.
ம். ஃபியூல் எடுக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஹில்ஸில் கீழே இறங்குறீங்க, மூணாவது கியரில் போட்டிருக்கீங்க, மூணாவது கியரில் போட்டுட்டு கிளச்சில் ஃபுல்லாக கால் எடுத்துட்டீங்க, நீங்கள் ஆக்சிலேட்டரே கொடுக்கல, அது எப்படி போகும் தெரியுமா?
ம். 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 ஆமாம். ம்.
ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் கூட அது போகும். ஆனால் நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்க மாட்டீங்க.
ஆமாம், வண்டி ஆமாம், கொடுக்க மாட்டோம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஃபியூயல் உள்ளே போகலைன்னு அர்த்தம்.
ஓ, கியர் போட்டாலும் போ போகலை.
போகாது.
ஓ.
ஐடியில் ஓடும்போது எடுக்கக்கூடிய எரிபொருளை விட இன்னும் குறைவாகத்தான் எடுக்கும்.
ஆ. சார், மேனுவல் காரில் ஒன் டூ த்ரீ கியரில் மேலே போகும்போது கீழே வரும்போது பற்றி சொன்னீங்க.
ம் ம்
ஆட்டோமேட்டிக் காரில் எப்படி சார்?
ஓகே, ஆட்டோமேட்டிக் கார் பொறுத்தளவில் இது நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும். மேனுவல் காரில் வந்து நம்மளே மாற்றிக்கிறோம், அப்போ அது கரெக்டாக நம்ம போயிடும்.
ம்.
அப்போ ஆட்டோமேட்டிக் காரில் எப்படி அது வேகமாக போகும்பொழுது ஹை கியருக்கு போயிருமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ம். ம். ஆமாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் காரில் நம்ம ஒரு ஆட்டோ மோட் அல்லது டிரைவ் மோடு போட்டு போகும் பொழுது கீழே இறங்கும் பொழுது அது வேகம் கூடுது அப்படின்னா உடனடியாக அது ஹை கியருக்கெல்லாம் போயிடாது.
ஓ.
அதுக்கு தெரியும் அந்த சென்சார் மூலமாக அது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இறங்குது, எவ்வளோ ஃபோர்ஸாக இறங்குது அப்படிங்கிறத பொறுத்து அது லோ கியரில் நிற்கிறத நீங்கள் பார்க்கலாம்.
ம். ம். ஓ.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அது ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும், ஆனால் தேர்டு கியர் அது தாண்டாது தாண்டாது.
ம். தாண்டாது. ஆ.
கொஞ்சம் ஸ்பீடு போன பிறகு அது ஃபோர்த்துக்கு வரும்.
ம்.
லைட்டாக பிரேக் அப்ளை பண்ண பிறகு மறுபடியும் அந்த தேர்டுக்கு வந்துடும்.
ஓ.
அந்த கார் வந்து அதை கரெக்டாக அந்த சென்சார் வந்து அதை சென்ஸ் பண்ணிடும். ஓ, கார் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இறங்குது, உள்ளே இருக்கிற லோடு அதை வச்சு கீழே இறங்குது அப்படிங்கும் பொழுது அது ஹை கியருக்கு அப்படி போகாது.
ம். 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 போகாது.
இன்னைக்கு மேனுவல் காரில் நியூட்ரலில் போகிறாங்கன்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, அதே மாதிரி ஆட்டோமேட்டிக் கார்லேயும் சிலர் நியூட்ரலில் போவாங்க, இறங்குவாங்க.
ஆமா, ஆமா. ஓ! அங்கேயும் பெட்ரோல் சேவிங் பண்றாங்க.
பெட்ரோல் சேவிங் கான்செப்டை வந்து அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs> ஆ.
ரைட்டா?
ஆ.
அதுவும் முற்றிலும் தவறானது தான்.
ம்.
என் அப்படிங்கிற ஆப்ஷனில் போட்டு போவாங்க.
ஆ.
அப்படி போயிட்டீங்க அப்படின்னாலே கன்ஃபார்ம், நான் சொல்கிறேன்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கன்ஃபார்ம், ஒரு பத்து இருபது கிலோமீட்டர்லேயே உங்களோட பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகிடும்.
ஃபெயிலியர் ஆயிரும். ம்.
ரைட்?
ம்.
அதனால் நீங்கள் மேனுவல் காராக இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக் காராக இருந்தாலும் சரி, நியூட்ரலில் போகவே கூடாது. கண்டிப்பாக கியரில் தான் இருக்கணும். அது ஒன் டூ த்ரீ தான் இருக்கணும் மேக்ஸிமம், ஹை கியரில் போகக்கூடாது அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ரைட். இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன்.
ம்.
அதாவது ஏன் ஏற்படுது அப்படின்னு கேட்டுட்டீங்க, அதுக்கு நான் சொல்லிட்டேன்.
ஆமா. ம்.
இதை நிறுத்த முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்க.
ஆம். ஆமா. பிரேக் ஃபெயிலியர் ஆனா வாகனத்த நிறுத்த முடியுமா?
நிறுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நிறுத்த முடியும்.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? எப்படி சார்?
கண்டிப்பாக நிறுத்த முடியும். அதாவது இதுக்கு மேனுவல் கியர் கொண்ட எந்த ஒரு காராக இருந்தாலும் சரி, பஸ் ட்ரக்கில் வந்து ரொம்ப பாசிபிள் அதிகம். மேனுவல் காரில் வந்து அதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆட்டோமேட்டிக் காரில் கொஞ்சம் குறைவு. இதை நான் எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ம். Okay sir.
Manual காரில் பார்த்தீங்க அப்படின்னா பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச அந்த முதல் பத்து வினாடிகள், டென் செகண்ட்ஸ் உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம். ம்.
நீங்கள் பக்கத்தில் இருக்க யார்ட்டையுமே பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிடாதீங்க, எல்லாருமே பதறிடுவாங்க.
ஓ! பதறி போட்டுருவாங்க.
ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் செய்ய வேண்டியது, இப்போ வந்து நீங்கள் தெரியாமல் உங்களுக்கு அனுபவம் இல்லாமல் ஒரு அஞ்சாவது கியரில் போயிட்டுருக்கீங்க, பிரேக் அடித்து பார்க்குறீங்க, நிற்கலை, டைமிங் ரொம்ப குறையா இருக்குது, ஒன்றுமே யோசிக்காதீங்க.
ம். ஆ.
அஞ்சாவது கியர்லேருந்து சடனாக ரெண்டாவது கியரை போட்டுருங்க.
டைரக்ட்டாவே செகண்டுக்கு கொண்டு வந்துரலாம்.
டேரெக்டாக செகண்ட் கியரை போட்டுட்டு உடனடியாக கிளச்சில் காலை எடுத்துருங்க.
சரி. ம்.
வண்டி பார்த்தீங்கன்னா ஓ அப்படின்னு அப்படி பம்மிரும், வண்டி கொடுத்து அப்படி பம்மிரும்.
ஒரு ஒரு அழுத்தம் குடுக்குற மாரி இருக்கும்.
அப்படி என்ஜின் ஆர்பிஎம் வந்து அதிகமாகி உடனே செகண்ட் கியருக்கு வந்த உடனே அப்படி வண்டி ஸ்லோ ஆகிடும்.
ஆ. ம். ஆ வண்டி ஒரு முட்டுற மாரி ஒரு ஆ.
ஆமாம், முற்றமாகி வந்து ஒரு ஸ்லோ ஆகிடும். ஸ்லோ ஆன உடனே டக்குன்னு பார்த்தீங்கன்னா உடனடியாக ஃபஸ்ட்டை போட்டுருங்க.
ஓ!
ஃபஸ்ட்டை போட்டு உடனடியாக வந்து ஹேண்ட் பிரேக்கை இழுத்துருங்க.
ம்.
ரைட்டாக? ஸ்லோ ஆன உடனே எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் பிரேக் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஹேண்ட் பிரேக் போடக்கூடாது.
ம். ம். அப்படின்னு
ஹேண்ட் பிரேக் போட்டுட்டீங்கன்னா வண்டி ட்ரிஃப்ட் ஆயிரும். இப்படி போகிற வண்டி இப்படி திரும்பிடும், அப்படி திரும்பிடும், ட்ரிஃப்ட் அடிச்சிடும்.
ஓ! ரொட்டேட் ஆயிரும். ஓ! ஓ!
அது வந்து இருக்கிறதுலே மோசமானது, இதை விட மோசமானது.
ஆமா.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உடனடியாக நம்ம ஹேண்ட் பிரேக் போட்டால் நின்றும் இல்லைன்னு அது ட்ரிஃப்ட் ஆயிடும்.
ஆமா. ம்.
ஸோ நீங்கள் என்ன முதல்ல செய்ய வேண்டியது, கியரை டவுன் பண்ணுங்க.
அப்ப எந்த கியர்ல இருந்தாலும் செகண்டுக்கு வந்துரணும்.
உடனே செகண்டுக்கு வந்துருங்க. டேரெக்டாக ஃபர்ஸ்ட்டுக்கு போகக்கூடாது.
ஃபர்ஸ்ட்டு போக்கூடாது.
ஃபர்ஸ்ட்டு விழாது, இருந்தாலும் டேரக்ட் நீங்கள் போகவும் கூடாது.
ஆ. போவும் கூடாது.
டக்குன்னு வந்து நீங்கள் எதில் இருந்தாலும் சரி செகண்டுக்கு வந்துருங்க.
ஆ.
இப்போ ஒரு கேள்வி கேட்பாங்க, அது என்னங்க இது செகண்டில் வந்துன்னா கியர் பாக்ஸ் உடஞ்சிராதா?
ஆ. ம். ஆமா. சில பேருக்கு வரும் கேள்விகள்.
ஆமாம், கியர் பாக்ஸ் உடஞ்சிராதா, நீங்கள் என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு.
ம்.
உங்களுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பள்ளம் இருக்குது, உங்கள் முன்னாடி ஒரு பெரிய ஒரு ட்ரக்கு போயிட்டு இருக்கு, நீங்கள் போய் அடித்தா உள்ளே இருக்கிற உயிர்களுக்கு வந்து ஆபத்து ஏற்படத்தான் போகுதுன்னு தெரிஞ்சதுன்னா கியர் பாக்ஸ் ஏன் பார்க்குறீங்க?
ம். ம். ஆமா. சேவிங் மட்டும் தான் பார்ப்பாங்க.
கியர் பாக்ஸ் எதுக்கு பார்க்கணும்?
ம்.
கியர் பாக்ஸை வந்து ஒரு டூல் ஒரு வீல் உடஞ்சி போச்சுன்னா அப்படியே ஒரிஜினலை தூக்கி என்ன பண்ணிடலாம், அப்படியே மாட்டிடலாம். கிளச் பிளேட்டு போச்சுன்னா ஒரிஜினலை வாங்கி மாட்டிடலாம்.
சேஞ்ச் பண்ணிடலாம்.
ஒரு வண்டி அடித்து கை கால் போச்சுன்னா ஒரிஜினல் தூக்கி மாட்ட முடியுமா?
முடியாது.
உயிர் பெருசா ஸ்பேர் பார்ட்ஸ் பெருசா அப்படின்னு பார்த்தா உயிர் தான் பெருசு.
ம். ம்.
அப்போ உயிருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதாக இருந்தால் கியர் பாக்ஸ் உடஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், டக்குன்னு செகண்ட் போட்டு வந்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் நம்ம எடுக்கிற முடிவு செகண்டில் போட்டுச்சுன்னா கண்டிப்பாக வண்டி வந்து அதுக்காக அது வீல் உடையும்னு அர்த்தம் கிடையாது.
ம். ம்.
அந்த கார்கள் அப்படி தயாரிக்கப்படும். நான் சொல்றது ஒருவேளை உடஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து என்ன பண்ணணும், டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல போட்டுருங்க. போட்ட உடனே வண்டி வந்து அப்படி பம்மிடும்.
ம்.
உடனே நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டோன்னா இன்னும் ஸ்லோவாகிடும். உடனடியாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹேண்ட் பிரேக்கை போட்ட உடனே வண்டி அப்படியே போய் நின்றும்.
ஓ!
இதை நீங்கள் ஐந்து டு எட்டு வினாடிகளில் செஞ்சிட முடியும்.
ம். செஞ்சிட முடியும்.
ஆமாம், அதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், நம்ம சேனலில் போட்டிருக்கோம்.
ஓ!
அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அதில் போய் பாருங்கள்.
ம்.
ஒன்று பார்த்தீங்கன்னா நான் ஹைவேல பண்ணி காமிச்சிருப்பேன். இன்னொன்று வந்து வால்பாறை ஹில்ஸுக்கு போய் பிரேக் பிடிக்கலன்னா எப்படி காரை நிறுத்துறது அப்படிங்கிறத நான் ஒரு ஸ்விஃப்ட் காரில் லைவாக காமிச்சிருப்பேன்.
ம்.
அந்த வீடியோவோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்கள். ரைட், இப்போ வந்து கியரை டவுன் பண்ணோன்னு என்ன ஆயிடுது, ஸ்லோ ஆகிடுது, வண்டியை நிறுத்தியாச்சு.
நிறுத்தியாச்சு.
ரைட்டுங்க, இதான் வழிமுறை. அந்த இடத்துல நீங்கள் பேனிக் ஆகி என்ன செய்யன்னு தெரியாமல் ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டு ஸ்டியரிங் இப்படி இப்படின்னு கட் பண்ணிட்டீங்கன்னா, சிலர் இப்படி கட் பண்ணுவாங்க, மனிதனோட யதார்த்தம், ரைட்டில் போயிடலாம் லெஃப்டில் போயிடலாம் எதையா நுழைஞ்சு போயிடலாம்னு சொல்லிட்டு கொண்டு இடிச்சிருவாங்க, அல்லது பள்ளத்தில் கொண்டு உருட்டிடுவாங்க,
ஆமா. பத பதட்டத்துல சில பேர்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாரி பதட்டத்துல எங்க கல் எங்க இருக்கு, மரம் எங்க இருக்குன்னு தேடி கொண்டு போய் அங்கேயே நிப்பாட்டிடலான்னு இருக்கு. இப்ப நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப ரொம்ப பார்வையாளர்களுக்கு மட்டும் இல்ல, எனக்குமே ரொம்ப நல்ல விஷயம் தான்.
இடிச்சிடலாம்.
அப்ப எந்த கியர்ல இருந்தாலும் வண்டிய ஃபர்ஸ்ட்டு செகண்டு கொண்டு வரணும்.
செகண்ட் கொண்டு வரணும்.
செகண்டு கொண்டு வந்துட்டு ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்தே பிரேக் எடுக்கணுமா? இல்ல நியூட்ரல் அதுக்கப்புறம் நியூட்ரல்
இல்லை, ஃபஸ்ட்டு போட்ட உடனே நீங்கள் வந்து போட்டு கிளச்சை கால் எடுத்த உடனே நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை உடனே அப்ளை பண்ணிடணும்.
ஹேண்ட் பிரேக் அப்ளை பண்ணிடலாம். அது அப்ளை பண்ணிடலாம்.
அப்ளை பண்ணிடலாம், நின்றும், அவ்வளோதான்.
வண்டி நின்றும். அதுக்கப்புறம் சேஃப் நம்ம. ரைட். அதுக்கப்புறம் பிரேக் எப்படி ஃபெயிலியர் ஆச்சுன்னு நம்ம எப்படி ப அதை கண்டுபிடிக்கிறது?
ரைட், இப்போ வந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ஒரு ஏன் நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு புரியாது.
ஆ நிச்சயமா.
நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை, வண்டியை கொண்டு போய் ரொம்ப கிரிட்டிக்கலான நடு ரோட்டை நிட்டு நிறுத்திட்டீங்க அப்படின்னா பின்னாடி உள்ளவங்களை சொல்லி நைட்டை உருட்டி விட்டு அந்த ஹேண்ட் பிரேக் அப்படி ரைட்டை ரிலீஸ் பண்ணி உருட்டி லெஃப்டில் கொண்டு நல்லா ஒதுக்கி விட்டுருங்க.
ம். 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 ஒரு கார்னர்ல.
ஒதுக்கி விட்டுட்டு ட்ரையாங்குலர் ரிஃப்ளெக்டர் இருக்குல்ல, அதை கொண்டு பின்னாடி ஒரு பத்து மீட்டர் தூரத்தில் வச்சுருங்க, பின்னாடி வர்ற வண்டிகள் வந்து இடிச்சிடக்கூடாங்கிறதுக்காக வச்சுட்டு நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம், சரியா?
ஆமா. சரி. ரைட். ஓகே. ம். ம்.
ஹீட் நீங்கள் தொட்டு பாருங்க, வீலை தொட்டு பாருங்க, கொதிக்கும்.
ம். ஓ! டயரோட வீலு.
ஆ வீல் வீல் சைடு தொட்டு பாருங்க, பயங்கரமாக கொதிக்கும்.
ஆ, ஆ. ஓ!
அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், நம்ம டிரைவிங்கில் தப்பு பண்ணிட்டோம், பிரேக் ட்ரம் வந்து ஃபுல்லாக ஹீட் ஆகிட்டு அதில் டிஸ்க் வந்து ஹீட் ஆகிட்டு, ஸோ எதுவாக இருந்தாலும் சரி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, ஒதுக்கி விட்டுருங்க.
ம். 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 ம்.
விட்டுட்டு கொஞ்சம் கூல் ஆகிட்டு, ஏன்னா பயங்கர பதட்டம் ஆகிடும், நல்லா தண்ணியை குடிச்சிட்டு ஒரு இரண்டு மணி நேரம், குறைந்தது ஒரு மணி நேரத்துலேருந்து இரண்டு மணி நேரம் நீங்கள் அங்கேயே நில்லுங்க, இல்லை உள்ளே உட்காந்துருங்க.
ம். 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 ம்.
இரண்டு மணி நேரம் கழித்து பிரேக் திருப்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம். அந்த கூலிங் குறைஞ்ச உடனே பிடிக்க ஆரம்பிச்சு.
கூலிங் ஆன உடனே பிரேக் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஒன்றும் கிடையாது, அதில் பிரேக்கில் வந்து உடஞ்சிருக்காது, ஒன்றுமே செஞ்சிருக்காது.
ம்.
ஹீட் அதிகமானதுனால மட்டும்தான் இந்த பிரச்சனை.
ம். சார், மேனுவல் காரில் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் எப்படி நிற்பாட்டணும்னு சொன்னீங்க.
ம்
எந்த கியரில் இருந்தாலும் செகண்ட் கியருக்கு வரணும்.
ம்
செகண்ட் கியர்லேருந்து ஃபஸ்ட் கியர், ஃபஸ்ட் கியர்லேருந்து ஹேண்ட் பிரேக் போட்டு வண்டியை ஓரங்கட்டி அந்த ஹீட்டை குறைச்சா நார்மல் மோடுக்கு வந்துடும் சொன்னீங்க.
ஆமாம்,
Okay sir, super sir. Right. இப்போ ஆட்டோமேட்டிக் காரில் எப்படி சார் பண்ணுறது பிரேக் பிரேக் ஃபெயிலியர் ஆனால்?
ஓகே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆட்டோமேட்டிக் கார் யூஸ் பண்ணுறாங்க.
ஆமாம்.
அப்போது ஆட்டோமேட்டிக் காரில் பிரேக் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னா ஒரு விஷயம் சொன்னோம், கியரை வந்து அது தானாக தானே மாற்றும் அப்படிங்கும் பொழுது அது எப்படி தானாக குறையும் அப்படிங்கிற டவுட் வரும் இல்லையா?
ம். ஆமாம், ஆமாம்.
இன்றைக்கி கொஞ்சம் விலை குறைவாக இருக்கக்கூடிய ஆட்டோமேட்டிக் கார்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறுமனே ஆட்டோ மோட் அல்லது டிரைவ் மோடு மட்டும்தான் இருக்கும், ஒரு ரிவர்ஸ் மோடு இருக்கும், ரைட்டா?
ம். ம். ம்.
அப்போது உங்களுக்கு மேனுவல் காருங்கும் பொழுது நம்மளே கியரை குறைச்சிடுறோம்.
ம்.
ஆனால் அதில் குறையாது இல்லை, ஏன்னா பிரேக் அடித்தா தானே அதில் குறையும்.
ஆமாம்.
இப்போ பிரேக் அடித்தா நிற்கலை, அப்போ அது ஸ்பீடாக தானே போகும், எப்படி குறைக்கும் அப்படின்னு கேட்டால், அதனால தான் நான் உங்கள்கிட்ட முதல்ல சொன்னேன், மேனுவல் கார்களை விட ஆட்டோமேட்டிக் கார்களில் வந்து கொஞ்சம் சாத்தியக்கூறு கொஞ்சம் குறைவு.
ஆமாம். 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 ஆ. ம். ம். குறைவு.
ஆனால் எதில் குறைவு? அதாவது ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் மோடு இல்லாத கார்களில்.
ம்.
ஆட்டோமேட்டிக் காரில் ஆட்டோ ஆப்ஷன் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா அதில் நிறுத்துறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம்.
ஆனாலும் ஒரு வாய்ப்பு இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரே வாய்ப்பு தான், ஹேண்ட் பிரேக் போடணும். ஆனால் ஹேண்ட் பிரேக்கை வந்து என்ன பண்ணக்கூடாது, அப்படியே ஒரேடியாக இழுத்துருச்சுன்னா ட்ரிஃப்ட் ஆகிடும்.
ம்.
அப்படிங்கிறனால இழுத்து இழுத்து விடணும், டக் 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 அப்படின்னு இழுத்து இழுத்து விடணும்.
ஆ. ஒரு ஓ! Okay, okay.
சரி, இழுத்து இழுத்து விட விட அது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இருந்தாலும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான், ரைட்டா?
ம். ம். ம்.
அதே சமயத்தில் ஆட்டோமேட்டிக் காரில் வந்து மேனுவல் மோடுன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, ப்ளஸ் மைனஸ், அது இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், உடனடியாக இங்கே குறைச்சிடலாம் கியரை.
ஆமா. ஆமா. ம். ஓ!
மேனுவல் காரில் குறைக்கிற மாதிரி அதில் குறைக்க முடியும்,
ஓ! அதுலயும் ரெண்டு செகண்ட் கியர் கொண்டு வந்துரலாமா?
டக்குன்னு கொண்டு வந்து. ஆமாம், அது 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 உடனே செகண்ட் வராது.
ஓ! ம்.
அது ஒருவேளை ஒரு நாலாவது கியரில் இருக்குன்னா ஃபாஸ்ட்டாக போடலாம், டக்குன்னு தேர்டுக்கு வந்துடும், அடுத்து டக்குன்னு ரெண்டு செகண்ட் வந்துடும், உடனே ஃபர்ஸ்ட்ல அப்படி ஃபாஸ்ட்டாக பண்ணிட முடியும்.
ஓ! ஓகே.
குறைச்ச உடனே அது என்ஜின் ஆர்பிஎம் ரைஸ் ஆகி வண்டி ஸ்லோ ஆகிடும்.
ம்.
ஸ்லோவான பிறகு இதே மாதிரி ஹேண்ட் பிரேக் போட்டு நீங்கள் ஓரமாக நிறுத்திட்டு அதே மாதிரி தான் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து கூலான பிறகு
ம். மேனுவல் கார்ல மாரியே இப்போ ஆட்டோமேட்டிக் காரையும் நிப்பாட்டணும் இப்போ எடுத்துட்டு போயிரலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம், ரைட்டா?
ரைட்.
அப்போ ஆட்டோமேட்டிக் காரில் மேனுவல் மோடு இருந்தால் கண்டிப்பாக அந்த காரை நிறுத்த முடியும், ரைட்?
ம். ஆ. நிறுத்த முடியும்.
இப்போ இந்த இடத்துல இப்போ ஒரு கேள்வி வரும் எல்லாருக்கும், என்ன சார் நீங்கள் பத்து செகண்ட் எட்டு செகண்டில் வந்து நிறுத்தணும்னு சொல்லிட்டீங்க, ஒருவேளை டிஸ்டன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்குது, சடனாக வந்து ஃப்ரண்டில் போன ஒரு வண்டி வந்து பிரேக் அடிச்சிட்டாங்க, நான் நிப்பாட்டணும் பார்க்குறேன் பிரேக் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துலையுமே நீங்கள் உடனடியாக செகண்ட் போட்டு கிளச் வந்து கால் எடுக்கும் பொழுது வண்டி என்ன பண்ணும், கொஞ்சம் குறையும்.
ம். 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 ஆமா. ம்.
அந்த விபத்து நடக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த விபத்துடைய தாக்கம், இம்பேக்ட் குறையா இருக்கும்.
ஓ! தாக்கம் குறைவா இருக்கும்.
தாக்கத்தை குறைச்சிக்கலாம்.
ம்.
சில நேரங்களில் நாம் வந்து அதை தவிர்க்க முடியாது, ஆனால் குறைத்து கொள்ள முடியும்.
குறைத்துக் கொள்ள முடியும். ம்.
அதுக்கு தான் என்ன சொல்கிறோம், ஒரு வண்டிக்கும் இன்னொரு வண்டிக்கும் ஒரு பத்து மீட்டர் இடைவெளி விட்டு போகணும்னு சொல்கிறோம். இங்கே யார் கேட்குறா?
ம். <laughs> கேட்கறது இல்ல.
யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த பத்து மீட்டர் இடைவெளி அப்படின்னு இருக்கும் பொழுது உங்களுக்கு நிறுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு டைம் கிடைக்கும்.
எல்லாருக்கும் அவசரம். ஓ!
இங்கே பார்த்தீங்கன்னா நெக் டு நெக்கில் போவாங்க, வண்டி இப்படி இடிக்கிற மாதிரியே பின்னாடி பின்னாடி போனால் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் எப்படி நிறுத்த முடியும்?
ம். நிச்சயமா.
ஹில்ஸில் கூட நீங்கள் வந்து ஒரு நல்ல இடைவெளி விட்டு கண்டிப்பாக போகணும். ஒரு பத்து மீட்டர் இடைவெளி விட்டு தான் போகணும்.
ம்.
நம்ம கரெக்டாக போயிட்டுருப்போம், இடையில வந்து ஒரு ஆள் சொல்லிடுவார் இப்படி, இந்த கேப்பை வந்து இன்னொருத்தர் வந்து சொல்லி விட்டுருவாங்க.
ஆமா, நிச்சயமா. ம்.
அதனால் நம்ம தாக்கத்தை குறைக்க முடியுமே தவிர சில நேரங்களில் விபத்துகளை மொத்தமாக தவிர்க்க இயலாது.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் எதையுமே செய்ய தெரியாமல் இருக்கிறதுனால தான் போய் உருட்டிடுறாங்க கொண்டு போய்.
ஓ! நிச்சயமா.
எதையுமே நீங்கள் பிரேக் ஃபெயிலியர் ஆனோன்னா கையை விரிச்சிட்டு ஐயோ என்ன பண்ணேன்னு தெரியல, ஐயோ பிரேக் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் ஸ்டியரிங்கில் கையை எடுத்துட்டா முடிஞ்சு போச்சு, சரியா போயிடும்.
பதட்டம் பதட்டத்துல என்ன செய்யணும்னு தெரியாம ஆயிருது. ஆமா, நிச்சயமா. நீங்க சொன்ன மாரி அந்த ஒரு பத்து செகண்ட் விழிப்புணர்வோட நம்ம எப்படி வண்டி நிப்பாட்டணுங்கிறத இப்ப இந்த வீடியோ மூலமா பார்க்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா அது ஒரு விழிப்புணர்வு நல்லது.
கண்டிப்பாக பத்து செகண்டுங்கிறது நான் சொல்லியிருக்கேன், ஆனால் பத்து செகண்ட் கூட ஆகாது, அது அதிகபட்சம் தான் சொல்லியிருக்கேன்.
ம். ஆ.
இதை நீங்கள் சும்மா இருக்கிற டைமில் கூட ஏதாவது ஹில்ஸ் போனீங்கன்னா ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான்.
ம். ஓ! ம். இப்போ ஆட்டோமேட்டிக் கார், மேனுவல் காரில் பிரேக் ஃபெயிலியர் ஆனால் நம்ம என்ன செய்யணும், எப்படி சேவ் பண்ணிக்கலாம்னு சொன்னீங்க.
ம் ம்
அதிலும் குறிப்பாக நியூட்ரலில் போய் பெட்ரோல் சேவ் பண்ணுறங்கிற பேரில் பல பேருடைய இதையும் சொன்னீங்க. அதுலேருந்து ஒரு சின்ன சின்ன பிள்ளைத்தனமான ஒரு கேள்வி தான், நீங்கள் கோவப்படக்கூடாது.
சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள் சார்.
சில பேரோட மனசில் இருக்கலாம் இந்த மாதிரி கேள்விகள் கூட, அதனால ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்டுக்கலான்னு.
ம்
சில பேர் வண்டியை இன்ஜினை ஆஃப் பண்ணிட்டு இறங்கலாம் அப்படின்னு கூட யோசிக்கலாம்ல, அது உங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க சார்?
ஆக்சுவலாக அது அதுக்கு பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது யூடியூப்பில் இப்படி சொல்லலாமான்னு தெரியாது. அது தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு ஒரு வார்த்தை உண்டு.
ம்.
அந்த வார்த்தை நம்ம இதில் சொன்னால் வந்து அது கம்யூனிட்டி கைட்லைன்ஸில் பிரச்சனை ஆகிடும்.
<laughs> சரி சார்.
ஸோ தன்னைத்தானே அழித்து கொள்வதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறேன்.
எஸ்.
என்ஜினை ஆஃப் பண்ணிட்டு இறங்குனா ஒரு இது நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்கும்.
ஆ.
நீங்கள் சொன்ன மாதிரி இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருக்கும்.
ஆ. ஆ.
அப்போ என்ஜினை ஆஃப் பண்ணிட்டு இறங்க சுத்தமாக எனக்கு பெட்ரோலே செலவாகாதுல்ல, வண்டி மட்டும் கீழே போய்கிட்டே இருக்கும்ல அப்படின்னு யோசிக்கலாம்.
ஆம். ஆமாம். ஆ.
ஆக்சுவலாக என்ஜினை ஆஃப் பண்ணிட்டா நமக்கு பிரேக் வேலை செய்யாது.
ம். ஓ!
ஏன்னா பவர் பிரேக் இல்லையா, பவர் பிரேக்குங்கும் போது அதுக்கு இப்போ பூஸ்டருக்கு வந்து உங்களுக்கு வேக்கம் வேணும் அப்படின்னா அது என்ஜின்லேருந்து தான் வரணும்.
ஆமாம். ஆ. ஆ.
அப்போது உங்களுக்கு பிரேக் வேலை செய்யாது ஒன்று, பவர் ஸ்டியரிங் வேலை செய்யாது.
ஒன்று. ஓ ரெண்டு.
ஸ்டியரிங் அப்படிங்கும்போது நம்ம வண்டி எப்படி கொண்டு போக முடியும்?
ஆ. ஓ.
ஒருவேளை உருட்டிட்டு அப்படி போயிட்டாங்க, ஒருவேளை ஹில்ஸ்ல இருந்து அப்படி ட்ரை பண்ணிட்டாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் அவங்க ஸ்டார்ட் பண்ண மறந்துட்டாங்கன்னு வைங்க, அது ஸ்டியரிங் திரும்பாது, ரொம்ப டைட்டாக இருக்கும்.
<laughs> ஓ.
திருப்ப ட்ரை பண்ணுவாங்க, அது நேராக போய் பள்ளத்தில் விழுந்துடும், அவ்வளோதான்.
ஆ. ஓ! ஓ!
ஸோ அதனால் சார் கேட்டது வந்து ஒரு கேள்வி, ஒரு ஒரு சொன்ன மாதிரி சின்ன பிள்ளைத்தனமான கேள்வியாக இருந்தாலும் இது ஒரு யூனிக்கான ஒரு கேள்வி. இன்னும் எங்கேயோ ஒரு சிலருக்கு, ஒரு ஒருவருக்கு அந்த டவுட் இருந்தால் கூட அந்த டவுட்டு கிளியர் ஆகணும் அப்படின்னு கேட்ட உங்களுடைய கேள்வி வந்து சார் உண்மையிலே நீங்கள் சிலர் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்டால் ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்னு நினைப்பாங்களா? நீங்கள் உண்மையிலே கேட்டதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து பல இடங்களில் நான் இப்பவும் சொல்லுவேன், நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கடைநிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு கூட போய் சேர்ந்து அவங்க பாதுகாக்கப்பட்டால் அதுதான் என்னுடைய வெற்றியாக நான் கருதுகிறேன்.
ந நன்றி சார்.
நம்மளுடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் பண்ணியிருந்தாலும் அந்த பிரேக் ஃபெயிலியர் மூலமாக நம்ம செஞ்ச வீடியோ தான் இன்றைக்கி நான் சக்ஸஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ஊரில் தூத்துக்குடியிலேருந்து போன ஸ்விஃப்ட் கார் எடுத்துகிட்டு போன ஒரு ஐந்து பேர் இந்த மாதிரி பிரேக் ஃபெயிலியர் ஆகி நம்ம வீடியோ பார்த்துருந்ததுனால உடனடியாக பதட்டப்படாமல் அவங்க அந்த காரை கியரை டவுன் பண்ணி கரெக்டாக ஸ்டாப் பண்ணி எனக்கு அந்த இடத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி, சார் உங்கள் வீடியோ பார்த்ததுனால தான் நாங்கள் இன்றைக்கி ஐந்து பேரும் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பாக இருக்கோம், உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடிக்கு வந்து என்னோடய வீட்டிலே வந்து பார்த்தாங்க. அவங்கள வச்சே நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தோம். ஸோ நாம் வந்து செய்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறேன், நம்ம செய்கிற தொழிலில் எதுவாக இருந்தாலும் சரி, எங்கோ யாரையோ ஒருத்தருக்கு வந்து ஒரு நன்மை செய்ய முடிஞ்சால் அதான் தர்மம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா சார். அதனால தான் இந்த கேள்விகளை நான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
கண்டிப்பாக
ரொம்ப அருமையான விளக்கங்கள் கிடச்சிச்சு. பிரேக் ஃபெயிலியர் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் காரு, மேனுவல் காரு, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இன்ஜின் ஆஃப் பண்ணுற வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். உங்கள் டைம் கொடுத்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு இப்போ கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
சார் ரொம்ப நன்றி. அதே சமயத்தில் நீங்கள் வந்து உங்களுடைய பிஸி ஷெட்யூல் தான், நீங்கள் இருக்கக்கூடிய பிஸி ஷெட்யூலில் உங்களுக்கு ஒரு டவுட் இருந்தது, இந்த வந்து டவுட் யாருக்கு வேணால் இருக்கலாம் சார்.
ஆ.
நம்ம வந்து எந்த பதவியில் இருக்கோம் எங்கே இருக்கோங்கிறதெல்லாம் இல்லை, நமக்கு கேட்க நமக்கு வரக்கூடிய டவுட்டை வந்து தாராளமாக யார்ட்டையும் கேட்டு தெரிந்து கொள்வது தான் ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயம்.
ஆமாம்.
அது நீங்கள் கேட்டு இவ்வளவு கிரவுண்டாக சில கேள்விகளை கேட்டு எனக்கு பண்ணதுக்கு நம்ம பார்வையாளர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும்.
நிச்சயமா.
நீங்களும் இவ்வளோ நேரம் நம்ம சேனலை வந்து ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை நம்ம கூட கேள்விகளாக கேட்டு ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.